எல்லோரும் இங்கே கேட்ட பேச்சிலே வந்து அம்மா வடிவகரசி அம்மாவோட பேச்சு தான் பிரமாதம் ஆமாம் பிரமாதம் பிரமாதம் அவங்க உங்களுடைய அவங்களோட பேச்சு வந்து உங்கள் இயக்குனர் உங்களை எவ்வளோ சந்தோஷமாக வச்சுருந்தார் அந்த செட்டு எவ்வளோ அழகாக இருந்ததுன்னு அதை சொல்லித்தது வெற்றி சார் சொல்லிட்டே இருந்தார் செந்தில் குமார் வந்து மனிதர்களை கையாள்வதில் மிகவும் வல்லவர் அன்புல வந்து பார்த்துப்பாருன்னு சொன்னார் செந்தில் நம்மளும் ஒரு படம் பண்ணுவோம் செந்தில் ரொம்ப நல்லா எனக்கு உங்கள் ாண்டியும் அது பக்கத்தில் உட்காந்து உங்களோட பெரிய மூத்த சகோதரனை போல ஒரு தகப்பன் சாதனத்தில் உட்காந்து உங்களை ரசிச்சுட்டே இருந்தார் வெற்றி சார் வந்து குதிச்சுக்கிட்டே இருந்தார் அது மாதிரி எனக்கு உங்களை பற்றி மூணு சதவீதம் தெரியாது பட் ஆனால் கேட்கறதுக்கும் கடைசியில் வடிவு கடைசியமாக பேசும்போது அவங்க எவ்வளோ கம்ஃபர்டபுளா எவ்வளோ சந்தோஷம் ரசிச்சிருக்காங்க எவ்வளோ விஷயத்தை அப்சர்வ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சது ரொம்ப நல்லா இருந்தது சந்தோஷமா இருந்தது ஸோ உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் அப்புறம் யாராவது ஒருத்தர் ஜெயிச்சு வந்தாங்கன்னா அவங்களோட ஆரம்ப கட்டம் வரைக்கும் தான் நமக்கு மோட்டிவேஷன் ஓகே எங்கேன்னு வந்து வாங்கினேன் ஆனால் சூரிய மாதிரி ஒரு ஆள் வந்து முதல்ல சினிமாவில் என்ட்ரி ஆகி இப்படி வந்தது ஒரு பெரிய சாதனையாக இருந்தாலும் இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் இருந்த அந்த ஸ்பேஸில் வந்து ஜென்ரலாக வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் நான் ஒரு விஷயத்தை எப்படி பண்ண அந்த ஆங்கிள்லேருந்து பார்த்து சொல்லும்போது நாளாக காமெடியனாக இருந்து ஒரு சீன் கொடுத்தபோது ஒரு சீனை வந்து நம்ம என்ன பர்ஸ்பெக்டிவில் அதை எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம் எப்படி ரீச் பண்ண போகிறோம் அதோட ஏற்ற இறக்கும் எங்கே இருக்குதுன்னு ஒரு சீன் அனலைஸ் பண்ணி அப்புறம் டயரக்டோட பேசி அதை பண்ணுறதுங்கிறது ஒருத்துக்கு ஒரு டெக்னிக் இருக்கும் சூரியோட ஒர்க் பண்ண வரைக்கும் என்னன்னா நான் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் ஒர்க் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணிக்க மேடம் அவ்வளோதான் இருக்கும் ஆனால் ஒரு சீனுக்குள்ள அந்த காமெடியை மட்டும் தேடின ஒரு மூளை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இத்தனை வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதை எப்படி ஒரு பொட்டக்கானிஸ்டாக கதையின் நாயகனா வந்து அதை ப்ரெசென்ட் பண்ண போகிறோம்ங்கிறத யோசிக்கிறது பெரும் கஷ்டம் அது ஏன்னா ரொம்ப நாளாக ஒரே ஃபார்ம்ல யோசிச்சுட்டு அதுக்கு வந்து உடைச்ச இன்னொரு ஃபார்ம் உடைக்கிறதுங்கிறது விடுதலைக்கு அப்புறம் அவனுக்கு கருடனை போல் ஒரு படம் வரதும் அடுத்து சிவாவோட ப்ரொடக்ஷன் இவன் வினோதான் வினோதோட படம் அது வர்றதும் அவனை அடுத்தடுத்து ஹீரோவை பொசிஷன் பண்ணுறதுல அவன் வாழ்க்கையில் நடக்கிற இந்த படத்தோட இந்த ட்ரெய்லரோட முதல் வசனத்தை போல இயற்கையும் அந்த கடவுளும் அவனை வந்து சிறப்பாக அவனுக்கு வரம் கொடுத்து ஆசைத்து வச்சுக்கா நான் நம்புறேன் அவனோட அடுத்தடுத்த படங்களும் அவன் மேலே ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தது அவனை ஹீரோவை மோல்டு பண்ணுறதுக்கும் அது ரொம்ப அழகாக வடிவமைக்குதுன்னு அதை பார்க்குறேன் அதை பார்த்து ரொம்ப ரசிக்கிறேன் நான் நம்ம ஊர் மூஞ்சி ரொம்ப அழகான சிறந்த கருப்பான அழகாக நீ வாழ்க நல்லா நீ இங்கே வந்தது அத்தனை பேருக்கும் நன்றி அடுத்த முறை இந்த மதுரை மட்டும் இல்லாமல் அகில உலக தான் போட்டு நிறைய ஊர்லேருந்து அவனுக்கு பேனர் வர பஸ் ஒன்று ரெண்டுலாம் இல்லாமல் இன்னும் நிறைய பஸ் வந்து ஆள் வரட்டும் இவ்வாறுவே நன்றி வந்து நான் இருக்கும் நன்றி தேங்க்யூ